ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இன்றைக்கி ஈவி ஃபேமிலி கிச்சனுக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி Prawn Thokku எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். அதுக்கு நான் ஒரு இரும்பு வடைச்சட்டி அடுப்பில் வச்சு எண்ணெய் ஊற்றிருக்கேன். ஒரு 2 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் ஊற்றிருக்கேன். நான் ஒரு அரை கிலோ Prawn Thokku பண்ணுறேன். எண்ணெய் சூடாகிட்டுருக்கு. இதுக்கு வந்து நான் தேவையான பொருள் சொல்கிறேன். 2 பெரிய வெங்காயம் நல்லா நான் சாப் பண்ணி வச்சுருக்கேன் சாப்பரில் போட்டு. ஒரு 2 தக்காளியை மிக்சி ஜாரில் போட்டு நல்லா ஃபைனாக அடித்து வச்சுருக்கேன். ஒரு 2 மிளகா கட் பண்ணி வச்சுருக்கேன். முதல்ல அதெல்லாம் போட்டு தாளிச்சிடலாம். இப்போ எண்ணெய் சூடாகிடுச்சு. நான் கட் பண்ணி வச்சுருக்கிற சாப் பண்ணி வச்சுருக்க ஆனியனை இதில் போட்டுடலாம். உங்களுக்கு கிரேவி கொஞ்சம் ஜாஸ்தியாக வேணும்னா இன்னும் கூட ஒரு வெங்காயம் சேர்த்தி போட்டுக்கோங்க. ஆனியன் வந்து நல்லா ப்ரௌன் கலரில் அளவுக்கு வதங்கணும். ஆயில்லையே வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு வதக்கிக்கணும். இதே 2 பச்சை மிளகா போட்டுடலாம். ஆனியன் நல்லா வதங்கி வரட்டும். ஆனியன் நல்லா வதங்கிருச்சு. இப்போ நம்ம சாப் பண்ணியும் போட்டுக்கலாம். நல்லா பொடியாக இருந்த தக்காளியும் போடலாம். இல்லைன்னா கொஞ்சம் நமக்கு செமி கிரேவி மாதிரி வேணும்னா தக்காளி அரைச்சி ஊற்றிக்கலாம். இப்போ நான் ஒரு 2 தக்காளியும் மீடியம் சைஸ் தக்காளியும் அரைச்சிருக்கிறேன். அதையும் இதோடய சேர்த்திடலாம். இப்போ இதோட உப்பும் போட்டுடலாம். ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன் தக்காளி வதங்கிறதுக்கு. இப்போ மிக்சி ஜாருக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்திக்கிட்டேன். கட் பண்ணிவிடு. இப்போ தக்காளி நல்லா வதங்கட்டும். நான் ஒரு மூடி போட்டு சிம்மில் வச்சுருக்கேன். ஒரு 5 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ பாருங்கள், தக்காளியும் வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு சேர்த்திக்கலாம். இஞ்சி பூண்டோட பச்சை வாசமும் போகட்டும். பொடியெல்லாம் சேர்த்த ஆரம்பிச்சிடலாம். பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசமும் போயிடுச்சு. இதெல்லாம் சிம்மிலேயே வச்சு செய்யுங்க. அப்போ தான் ட்ரையும் ஆகாது, பச்சை வாசமும் போகும். இப்போ இது கூட வந்து ஒரு டீஸ்பூன் அளவு ஜீரக பொடி, வறுத்து பொடி பண்ணது, ஒரு டீஸ்பூன் அளவு சோம்பு பொடி, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவு கொத்தமல்லி தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வரமிளகாத்தூள். நான் காஷ்மீரி சில்லி போடுறதுனால சேர்த்தி போடுறேன். உங்கள்கிட்ட வரமிளகாத்தூள் தான் இருக்குன்னா அதுவும் போட்டுக்கலாம், காஷ்மீரி சில்லியும் போட்டுக்கலாம். கரம் மசாலா ஒரு டீஸ்பூன். மசாலாம் போட்டு எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு எண்ணெய் லைட்டாக பிரிஞ்சு டிரான்ஸ்பரண்ட்டாக தெரிவிட்டு அது வரைக்கும் வதக்கி கொடுங்க. இன்னும் ஒரு 5 நிமிஷம் அப்படியே மசாலா ட்ரை ஆகட்டும். பாருங்கள், மசாலா நல்லா எண்ணெய் பிரிஞ்சு ட்ரையும் ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து ப்ரான் நல்லா மஞ்சள் உப்பு போட்டு வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். அந்த ப்ரானை வந்து நான் 1/2 kg வாங்கி க்ளீன் பண்ணதுக்கப்புறம் ஒரு 350 கிராம் இருக்குது. இப்போ அந்த ப்ரானை இதோட போட்டுற போகிறேன். நல்லா உப்பு போட்டு ஒரு 5-6 தடவை வாஷ் பண்ணணும் ப்ரானை, ஏன்னா அதில் ஸ்மெல் அடிக்கும். ப்ரான் போட்டு ரொம்ப நேரம் வேகக்கூடாது. நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ப்ரான்லேருந்து தண்ணி விட்டு வரும். கையில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வதக்கிட்டு சிம்மில் வச்சு ஒரு 2 நிமிஷம் வச்சாலே போதும், ப்ரான் வெந்துடும். அதிகபட்சம் 3, 4லேருந்து 5 நிமிஷம் வெந்தால் போதும். இப்போ நான் ஹையில் வச்சுருக்கேன். மசாலோட சேர்ந்து பிளெண்ட் ஆகட்டும். இப்போ நம்ம வந்து தக்காளி வதங்கும்போது கொஞ்சமாக உப்பு போட்டோம். இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுக்கலாம். தக்காளி வதங்கும்போது ஒரு டீஸ்பூன் போட்டோம். இப்போ கொஞ்சம் ரொம்ப போட்டுற வேண்டாம், நான் கல் உப்பு தான் போடுறேன். இந்த கிரேவி வந்து சப்பாத்தி, தோசை, இட்லி, ரைஸ் கூட எல்லாத்து கூடயும் மேட்ச் ஆகும். கீ ரைஸ் எது கூட வேணால் வச்சு சாப்பிட்லாம். ஈஸியாக ஒன்றும் வறுக்கலை, அரைக்கலை, எதுவும் பண்ணல. நம்மக்கிட்ட இஞ்சி பூண்டு பேஸ்ட் இருந்ததுன்னா வெங்காயம் தக்காளி போட்டு டக்குன்னு செஞ்சிடலாம். ஈஸி ரெசிபி தான். இது ரெஸ்டாரண்ட்டில் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. இப்போ ஒரு நிமிஷம் ஆயிடுச்சு. நான் இப்போ சிம்மில் வச்சுட்டேன். ஃபுல்லாக சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டு ஒரு 3-4 நிமிஷம் அப்படியே வேகட்டும். இப்போ பாருங்கள், நான் ஒரு 2 நிமிஷம் வச்சு அடி பிடிச்சிரும்னு மறுபடியும் மிக்ஸ் பண்ணி விட்றேன். பாருங்கள், ப்ரான்லேருந்து தண்ணி விட்டு வந்து நல்லா கத கதன்னு இருக்குது. இன்னும் ஒரு 2 நிமிஷம் வச்சிங்கன்னா ப்ரான் வெந்துடும். அப்படியே சிம்மிலேயே வச்சு மூடி வைங்க.
இப்போ பாருங்கள், 5 நிமிஷம் ஆயிடுச்சு. கிரேவி நல்லா ட்ரை ஆயிடுச்சு. உங்களுக்கு இன்னும் வேணால் ட்ரை பண்ணிக்கோங்க. ஏன்னா கொஞ்சம் இந்த மாதிரி கிரேவியாக வேணுங்கிறதுனால சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்ணுங்கிறதுக்காக நான் ஆஃப் பண்ணிட்டேன். கொத்தமல்லி இலை இருந்தால் தூவி இறக்கிடலாம். இப்போ என்கிட்ட கொத்தமல்லி இலை இல்லை, அதனால் போடல. கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். Prawn Thokku ரெடி. நீங்களும் வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Easy recipe. அடுப்பு ஆஃப் பண்ணியாச்சு.